யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.
ராஜபக்சேகளை நாட்டை வங்குரோத்து நிலைக்கு தள்ளியவர்கள் சம்பிக்க ரணவக்க பகிரங்கம். பாடசாலைகளை மூடுவதற்கு விடுதலை புலிகள் அனுமதிக்கவில்லை, அமைச்சர் மனுஷ நாணயக்கார தெரிவிப்பு. புதிய சர்ச்சையை ஏற்படுத்திய வைத்தியர் Archchuna. கருப்பு பணம் வைத்திருப்போருக்கு தேசிய மக்கள் சக்தி அறிவித்துள்ள சலுகை. சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு புலம்பெயர் மக்களிடமிருந்து சேகரித்த நிதிக்கு என்ன நடந்தது? அகிலன் கேள்வி. இலங்கை கடற்படையை கண்டித்து போராட்டம். இலங்கையை வங்குரோத்து நிலைக்கு தள்ளியவர்கள் ராஜபக்சேக்களே என ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்தவர், நாட்டை கட்டியெழுப்பும் விரிவான செயற்திட்டத்தை நாங்கள் வெளிப்படுத்தியுள்ளோம். பொருளாதார நெருக்கடிக்கு தீர்வு காண்பதற்கும் குடும்பங்களின் தரத்தை மேம்படுத்துவதற்கும் குறுகிய மற்றும் நீண்டகால அடிப்படையில் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டிய திட்டங்களை முன்வைத்துள்ளோம். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் உத்தியோகபூர்வமாக அறிவிப்பு விடுக்கும் அதிகாரம் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இருப்பினும் ஒரு தரப்பினர் ஏதாவது ஒரு வழியில் தேர்தலை பிற்போடுவதற்கு விசேட கவனம் செலுத்தியுள்ளார்கள். ராஜபக்சேகள் ஒத்துழைப்பு வழங்கும் ஜனாதிபதி வேட்பாளருக்கு நாங்கள் ஆதரவு வழங்கப் போவதில்லை. ஏனெனில் ராஜபக்சேகள்தான் இந்த நாட்டை வங்குரோத்து நிலைக்கு தள்ளினார்கள். அதேபோல பொருளாதார படுகொலையாளிகள், பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தை கொள்ளையடித்தவர்கள், உர இறக்குமதியை தடை செய்து விவசாயத்தை நிர்மூலமாக்கியவர்கள், மருந்து கட்டமைப்பை இல்லாதொழித்தவர்கள் உட்பட அனைத்து குற்ற செயல்களிலும் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக விசாரணைகளை மேற்கொண்டு அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும். இதற்கான யோசனைகளை நாங்கள் எமது கொள்கை திட்டத்தில் முன்வைத்துள்ளோம். இவற்றை செயற்படுத்துவதற்காக உறுதியளிப்பவர்களுக்கு ஆதரவு வழங்குவோம் என்று அவர் தெரிவித்துள்ளார். 30 வருடகால யுத்தத்தின் போது பாடசாலைகளை மூடுவதற்கு விடுதலை புலிகள் அனுமதிக்கவில்லை என தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்கார தெரிவித்துள்ளார். ஆனால் இன்றைய தொழிற்சங்கங்கள் தமது அரசியல் நலன்களுக்காக 10,000 பாடசாலைகளை மூடுவது வீரமாக கருதுகின்றனர் என்று அமைச்சர் மனுஷ நாணயக்கார குற்றம் சாட்டியுள்ளார். மத்துகம பொது விளையாட்டரங்கில் நேற்று அமைச்சர் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் கருத்து தெரிவிக்கும் போது அமைச்சர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கில் 30 வருடங்களாக யுத்தம் இடம்பெற்ற போதும் விடுதலை புலிகள் பாடசாலைகளை மூட அனுமதிக்கவில்லை. ஆசிரியர்கள் வடிகால்களை வெட்டி பீப்பாய்க்குள் வைத்து குழந்தைகளுக்கு கற்பித்தார்கள். தற்போதைய சூழலில் ஆசிரியர்களாகவும் தெய்வங்களாகவும் கருதப்பட்ட ஆசிரியர்களின் கௌரவமும் மரியாதையும் கெட்டுவிட்டது. பாடசாலைக்கு சென்றிராத அகில இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் ஸ்டாலின் மஹிந்த ஜெயசிங்கவின் அரசியல் நலன்களுக்காக கௌரவமான அதிபர்களையும் ஆசிரியர்களையும் பயன்படுத்தி இலவச கல்விக்கு பாரிய களங்கத்தை ஏற்படுத்தியுள்ளார்கள். நாட்டில் 10,000 பாடசாலைகளை மூடியதுதான் இவர்களின் செயற்திறமையாகும் என அவர் தெரிவித்துள்ளார்.
ஓரிரு இடை வைத்திய அதிகாரிகள் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் அழுத்தத்தினால் என்னை பேராதனை வைத்தியசாலைக்கு மாற்ற தயாராகி வருவதாகவும், ஆனால் நான் அதை ஏற்கப் போவதில்லை என வைத்தியர் Archchuna தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தினை அவர் தனது முகநூல் பக்கத்தில் நேரலையின் மூலம் தெரிவித்துள்ளார். மேலும் நான் இன்னொரு வைத்தியசாலையை பொறுப்பெடுக்கவும் இல்லை, இனி எடுக்கப் போவதும் இல்லை. மாறாக பலவந்தமாக இன்னுமொரு வைத்தியசாலையை பொறுப்பேற்க சொல்வார்களானால் நீதிமன்றத்தில் அது தொடர்பில் வழக்கு தாக்கல் செய்வேன். தொழிற்சங்க நடவடிக்கை மூலம் ஒருவருடைய வேலையை பறிக்க முடியாது. ஒரு திணைக்களத்தில் குற்றம் சாட்டப்பட்டவர் தற்காலிகமாக அமைச்சுக்கு அழைக்கப்படுவது வழக்கம். இவ்வாறு என் மீது சாட்டப்பட்ட குற்றங்கள் நிரூபிக்கப்படாத விடுத்து மறுபடியும் சாவகச்சேரி வைத்தியசாலை வருவேன், அதுதான் சட்டம் என்று அவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் கருப்பு பணம் வைத்திருப்போருக்கு விசேட சலுகையொன்றை வழங்கவுள்ளதாக தேசிய மக்கள் சக்தி அறிவித்துள்ளது. பொலனறுவையில் நடைபெற்ற கூட்டமொன்றில் தேசிய மக்கள் சக்தியின் சிரேஷ்ட உறுப்பினர் sunilhandunnetti இந்த விடயத்தினை ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியினால் நிறுவப்படும் அரசாங்கத்தில் கருப்பு பணத்தை முதலீடு செய்வதற்காக விசேட நிதியம் உருவாக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பொருளாதாரத்துக்கு சேர்க்கப்படாத பணம் மக்களிடம் உள்ளதாக அவ்வாறான பணம் கருப்பு பணமாக கூட இருக்கலாம் என்று சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறான கருப்பு பணத்தை அரசாங்க செயற்திட்ட நிதியத்துக்கு இந்த பணத்தை வழங்க முடியும் என்று அவர் தெரிவித்துள்ளார். நாட்டின் எந்த ஒரு நபரும் முதலீடு செய்யக்கூடிய வகையில் இந்த நிதியம் உருவாக்கப்பட உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் சத்திர சிகிச்சை பிரிவுக்காக மட்டும் உலக மக்களிடம் தென்மராட்சி அபிவிருத்தி கழகத்தால் சேர்க்கப்பட்ட நிதிக்கு என்ன நடந்தது என கனடா தென்மராட்சி அபிவிருத்தி கழகத்தின் முன்னாள் சர்வதேச தலைவர் அகிலன் முத்துக்குமாரசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். சாவகச்சேரியில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது அவர் இந்த கேள்வியை எழுப்பியுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், சத்திர சிகிச்சை கூட திட்டத்தை ஏன் சரியாக நடத்த முடியவில்லை? ஆளணி பற்றாக்குறை உள்ள இடத்துக்கு எதற்காக உபகரணங்களை வழங்கினீர்கள்? கரல் கட்டுவதற்கா? தென்மராட்சி அபிவிருத்தி கழகத்தின் மின் பிறப்பாக்கியே வழங்கியிருக்கலாமே. வைத்தியர் Archchuna சொன்னதை மிகைப்படுத்த வேண்டாம். தென்மராட்சி அபிவிருத்தி கழகத்தின் சர்வதேச கிளைகளில் உள்ள 23 மில்லியன் ரூபாய் பணத்தை தாயகத்துக்கு அனுப்பி புதிய நிர்வாகத்தை பொதுமக்கள் பங்கேற்புடன் தெரிய வேண்டும். தான் தோன்றித்தனமாக குறிப்பிட்ட சிலர் வேலை திட்டங்களை செய்யாது அனைத்து பொதுமக்கள் கருத்தறிந்து செய்ய வேண்டும். சாவகச்சேரி வைத்தியசாலை நோயாளர் நலன்புரி சங்கத்திலும் தென்மராட்சி அபிவிருத்தி கழகத்தின் அங்கத்தவர்கள் பெரும்பாலும் ஒரே நபர்களே இருக்கின்றனர். இந்நிலை மாற்றப்பட வேண்டும். சாவகச்சேரி வைத்தியசாலை நோயாளர் நலன்புரி சங்கம் கலைக்கப்பட வேண்டும் என மக்கள் தீர்மானித்தால் அது அவ்வாறே செயற்பட வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை கடற்படையினரால் தமிழ்நாட்டு மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதை கண்டித்து இன்று தமிழ்நாட்டின் ராமேஸ்வரம் பகுதியில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ராமேஸ்வரம் பேருந்து நிலையத்துக்கு அருகில் கருப்பு கொடிகளை ஏந்தியவாறு மீனவர்கள் குறித்த போராட்டத்தினை முன்னெடுத்தனர். இந்த போராட்டத்தில் மீனவர்கள் மட்டுமின்றி அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள், சிவில் அமைப்பினர் கலந்து கொண்டு கண்டனம் தெரிவித்துள்ளனர். இதன்போது இலங்கை அரசாங்கத்தின் வசமுள்ள படகுகளை விடுவிக்க தமிழ்நாட்டு அரசாங்கமும் உரிய நடவடிக்கை எடுப்பதில்லை எனவும் ராமேஸ்வரம் மீனவர்கள் குற்றம் சுமத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.